திக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா. சுமந்த புள்ள 10 மாசம்தான், அடி பெத்த பின்னே பாரமாச்சம்மா. ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ, ஆனால் நீ யாரோ. என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா. சுமந்த புள்ள 10 மாசம்தான், அடி பெத்த பின்னே பாரமாச்சம்மா. ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ, ஆனால் கோளாரோ. ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ, ஆனால் கோளாரோ. செத்து பொழைச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் உறிஞ்சி நித்தம் பால கொடுப்பா. அவ வாழும்போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொல்லி வைப்போம். பிள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாரா? அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா? என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா. சுமந்த புள்ள 10 மாசம்தான், அடி பெத்த பின்னே பாரமாச்சம்மா. ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ, ஆனால் கோளாரோ.
இளவரசி, சீக்கிரமா ஓடி வாமா. என் தங்கைக்கு சேர்க்க வேண்டிய அண்ணன் கொடுக்க சீதனத்தையும் சீர்வரிசை புடவை நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ஆமாங்க.
நான் சீதனம் கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சு என் தங்கச்சி எவ்வளவு சந்தோஷமா ஓடி வருவா தெரியுமா? அண்ணா அண்ணா என்று ஆசையுடன் ஓடி வந்து கட்டி தழுவி கொள்வலம்மா. நீண்ட வருடத்துக்கு பிறகு தங்கச்சி பார்க்க போறோம். தங்கச்சிக்கு சீதனம் கொடுக்கணும் இல்ல?
ஆமாங்க.
இந்த ஒரு நல்ல ஒரு வேளையிலே ஜெயம் ஜெயம் கொடுக்க வேண்டிய நல்ல மனம் படைத்த இன்னும் பி தண்டபாணி என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார். போ, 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 உட்காரு, போ, போ, உட்காரு. இளவரசி, என் தங்கைக்கு சீதனம் கொடுக்கணும். சீக்கிரமா புறப்பட்டு ஓடியா போகலாம்.
என்ன வீதி, என்ன வீதிடா, என் வீதியே சொல்ல ஒரு வழி இல்லையா? என்ன சொல்ல, என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா? அல்லும் பகலும் நம்ம அள்ளி வளர்ப்போம், அட தூக்கம் முழிச்சு நித்தம் தூக்கம் கொடுப்பா.
அவ வாழும்போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொல்லி வைப்போம். பிள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாரா? அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாரா? என் தேவதைக்கு மாறி வேஷமா, சின்ன ராணிக்கு இங்கே ஏழு வேஷமா? அட அண்ணன் முறை அப்ப ஸ்தானந்தா, அடி என்ன முறை இப்ப நானும் தான். ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ, ஆனால் நீ யாரோ?
ஐயோ,
ஆராரோ சொன்ன தாயாரோ, அட நான் யாரோ, ஆனால் நீ யாரோ?
கீழரசி, என்ன இது?
என்னங்க
தங்கச்சிக்கு சீதனம் கொடுக்கலாம் நம்ம இவ்வளவு தொலைவு தேடிட்டு வரோம். ஆனால் நாம் போகின்ற நேரத்தில் யாரோ அம்மா அப்பா எங்களை அனாதையாக்கி விட்டீர்களே அப்படின்ற அழுகுரல் மட்டும் கேட்கின்றது. ஒருவேளை என் தங்கச்சிக்கு ஏதாவது நடந்திருக்குமா?
அப்படிலாம் ஒண்ணு நடந்திருக்காதுங்க.
ஒருபோதும் அந்த ஆண்டவன் வாழ்க்கையில் அப்பேற்பட்ட கொடிய செயலை செய்திருக்க மாட்டேன் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உள்ளால் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த அழுகுரல் யார் என்று பார்க்க வேண்டும்.
சென்று பார்க்கலாம் வாங்க.
அப்பா அப்பா எந்திரிங்கப்பா, என்னை அனாதையாக்கிட்டீங்களா?
இளவரசி, இங்கு வார்த்தாயா, யாரோ ஒரு பெண் தன்னந்தனியே அமர்ந்து கொண்டு அம்மா அப்பா என்று அழுது கொண்டிருக்கிறவர் யாரா இருக்க முடியும்?
என்னங்க, யார் என்று விசாரித்து பாருங்க.
அதற்கு முன்னதாக என்னோட தங்கைக்கு சீதனம் கொடுக்கின்ற நேரத்தில் இன்னும் வேலு ஜோதி என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் அண்ணன் கொடுக்கும் சீதனமாக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கின்றார். அண்ணாருக்கு மனதில் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கங்கள். யாருன்னு விசாரிக்கலாம் வாமா. ஏமா யாருமா நீ தன்னந்தனியே அமர்ந்து கொண்டு அம்மா அப்பா என்று அழுது கொண்டிருக்கின்ற யார் இவர்கள்?
ஐயா, என்னுடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள் ஐயா, இறந்து விட்டார்கள்.
ஆட கடவுளே, இந்த சின்னஞ்சிறு வயதிலே தாய் தந்தை தொலைச்சிட்டியா? அம்மா, ஒரு சின்னஞ்சிறிய வயதிலேயே தாய் தந்தை இல்லை என்றால் அவர்கள் என்னென்ன கஷ்டம் என்னெல்லாம் துன்பம் அனுபவிச்சிருப்பாங்க. நானும் என் தங்கச்சி ஒரு நேரத்துல அதை அனுபவ பூர்வமாக உணர்ந்திருக்கலாமா? நாங்கள் இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே தாய் தந்தை தொலைச்சிட்டுன்னு சொல்றியே, உனக்கு எப்படிமா நான் என் ஆறுதலை சொல்றது? இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுமா. நானும் என்னோட தங்கச்சிக்கு இந்த அண்ணன் கொடுக்க சீதனத்தை கொண்டு போயிட்டு இருக்கிற நேரத்துல யாரும் அழுகுறாங்களே, யாரும் துக்கம் விசாரிக்கலாம் தான் நான் வந்தேன். ஏதாவது தொந்தரவு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சுட்டு எனக்கு வேலை இருக்குது, என் தங்கச்சிக்கு நான் சீதனம் கொடுக்கணும், போயிட்டு வரேன்.
ஐயா போகாத நில்லுங்கள் ஐயா.
என்னம்மா?
என்னுடைய தாய் தந்தை அடக்கலம் செய்வதற்கு கூட என்னிடம் பணம் இல்லை ஐயா, பணம்.
ஐயோ,
நீங்கள் ஏதாச்சும் பணம் இருந்தால் செய்யுங்கள் ஐயா.
அட கடவுளே, பாத்தீங்களாம்மா கொடுமைய? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை தலை விரிச்சு போட்டுனாச்சு. அது போல நானே ஒரு ஏழை, ஒரு அனாதை, பாதாள சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு கைதி, என்கிட்ட வந்து உதவி கேட்கிறியே, உன்னை நான் என்னன்னு சொல்றது? சரி அம்மா, இருந்தாலும் நீ வருத்தப்படாது. இந்த உலகத்துல ஒரு அனாதைக்கு இன்னொரு அனாதைக்கு தாமா ஏதாவது ஆதரவா இருக்க முடியும். என்னால் முடிஞ்ச உதவி நான் உனக்கு செய்யறேன். ஆனால் உன்னுடைய தாய் தந்தையின் முகத்தை நான் ஒரு முறையாவது பார்த்துக் கொள்ளலாமா?
தாராளமாக பார்த்துக் கொள்ளுங்க ஐயா.
இளவரசி, யாருன்னு தான் பார்க்கல, புறப்பட்டு.
என்னங்க சீக்கிரமா யாருன்னு பாருங்க.
ஐயோ! ஏன் தங்கச்சியா? ஏன் தங்கச்சியா? ஐயோ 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 என் செல்வமே! அம்மா, எங்கோ இடி வந்து விழுமான்று என் தலையில் வந்து வீழ்ந்து விட்டது ராஜா. ஐயோ அம்மா ஏந்திருமா, அண்ணன் வந்திருக்க பாருடா, என் கூட ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது. அம்மா, மல்லி அருமதனத்தை என்னோட தங்கி மகாராணி போல் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருக்க நினைத்திருந்தேன். ஐயோ, என்ன தேடி வந்து வீழ்ந்து விட்டது அம்மா. ஐயோ ராஜா, அம்மா, அண்ணா அண்ணா வாய் மணக்க சொன்னாயே, இப்போது தங்கா தங்கான்னு நான் கத்துறேன்னு உன் காதுல கேட்கலையே. அம்மா, இந்த அண்ணன் வந்தவனுக்கு சீதனத்தை ஏத்து பாருமா. இந்த பாவி கொண்டு வந்திருக்க சீர்வரிசை புடவை ஏத்து பாருமா. இந்த பாவி நமக்கு ஆதியிலே சீதனத்தை கொண்டு வராமல் இப்படி பாதியிலே கொண்டு வந்திருக்கிறானே, இந்த பாவி முகத்தை நம்ம பார்க்க கூடாது. இந்த பாவி முகத்துல நம்ம விழிக்கவே கூடாதுன்னு மறந்துட்டியே ராஜா. ஐயா, அம்மா, அம்மா, ஒரு வேளை குடிசையில நான் பிறந்தாலும் என் தங்கச்சி நான் ஒரு குறை இல்லாம வளர்த்தம்மா. கால் வயிறே கஞ்சி கொடுத்து வாழ்ந்தாலும் என் தங்கச்சி நான் ஒரு குறை இல்லாம வளர்த்தேனே. இதற்காகத்தான் மனசு கேத்து மாப்பிள்ளையே, ஓ மனசு போல மனம் முடிச்சே, சீமந்தமும் நடத்தி வைப்பேன், ஓ குழந்தைகளை நான் சுமப்பேன், 16களும் பெற்று நீயும் வாழணும், அதை பார்த்தினா தின தின மகிழணும், இந்த ஊரு உறவு நமது வாழ்வு மகிழ்ந்து பாடணும். தங்கம் என்ன செல்ல தங்கம் ஏனோ கண்ணு கலங்குது, இதை அள்ளி கொண்ட இந்த அண்ணன் மனம் எங்கே எங்கே வருத்தது. தேன் துள்ளி வரும் மாநிலத்தின் தோழி அடி சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. அம்மா குமரி நீயும் குழந்தையடி, வான்கொழுது தானே இதயமடி. செல்வமே
குமரி நீயும் குழந்தையடி, வாழ் கொழுந்துதானே இதயமடி.
குழந்தை பாசம் தவிக்குதடி, உன்னை பார்த்த மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் மறைந்தது, எந்த மனதிலே சோக நெஞ்சம் வளர்ந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனடி?
சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் உன் கண்ணு கலங்குது,
இதயம் கொண்ட
வெம்பி வெடிக்குது.
அம்மா, இந்த அண்ணன் உனக்கு ஆசை ஆசையா கொண்டு வந்த சீர்தன சீர்வரிசம் புடவம்மா இப்படி கோடி புடவையாக மாறிவிட்டதே. ஐயோ, இப்படி கோடி புடவையாக மாறிவிட்டது.
ஐயா, வரும்போது வழிபோக்கனாக வந்தீங்க. என்னுடைய தாயை பார்த்து விட்டு கத்துறீங்களே கதறீங்களே, யார் ஐயா நீங்கள்?
அம்மா, என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற என் செல்வமே, கண்ணை பார்த்தா யாருன்னு கேட்க கலைச்செல்வி. நீ நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது உனக்கு சீமந்தம் என்று சொல்லக்கூட வளகாப்புடன் நடத்தி உனக்கு பிறந்திருக்கின்ற குழந்தை என் மடிமேல் உட்கார வைத்து காது குத்தி அழகு பார்த்து வளர்த்துன்னு சொன்னார். இந்த முதிரி படிகாலி என்ன பார்த்து ஒரு வார்த்தை யாருன்னு கேட்டிருப்பாள. அம்மா, இந்த பாவி நான் யார் தெரியுமாமா?
யார் ஐயா?
இந்த பாவி நான் யார் தெரியுமா? உன்னுடைய தாயுடன் பிறந்தவன் நான் தானம்மா, உன் தாய் மாமன் நான் தானம்மா. அம்மா, இப்ப வெட்டுற வேலைலாம் நீ செய்யாத ஏந்திருமா. இந்த பாவி நான் உயிரோடுக்கு பண்ணி அனாதுன்னு சொல்லாதம்மா. இந்த பாவி உயிரோடுக்கு பண்ணி அனாதுன்னு சொல்லாத. என் தங்கச்சிக்கு கொண்டு வந்த சேர்ந்து அத்தையும் உன்னைதான் வச்சாரும். அந்த நீ நீதான் ஆளணும். என் தங்கச்சி நல்ல முறையில் அடக்கம் செய்யணும்.
சிலம்பரசி, இளவரசி.
மாமா.
எத்தனைக்கும் காரணமான தளபதி மோகனாவை பழிவாங்க வேண்டும். என் தங்கைக்கு கொண்டு வந்த அண்ணன் கொடுக்கும் சீதனம் அத்தனை உனக்கே கொடுத்து இந்த நாட்டுக்கு இளவரசி ஆக்க வேண்டும். சீக்கிரமா அன்னை காளிகாம்பாளை செல்ல வேண்டும். புறப்பட்டு ஓடி வாருங்கள்.
கோவிந்தா!
அம்மாடி வேலண்டி.
அம்மாடி வேலண்டி, அழகான பாலண்டி, அவன்தாண்டி முருகண்டி.
அம்மாடி வேலண்டி, அழகான பாலண்டி,
அவன்தாண்டி முருகண்டி. அம்மாடி வேலண்டி, அழகாண்டி பாலண்டி, அவன்தாண்டி முருகண்டி.
தங்கைக்கு மந்திரத்தை,
தந்தைக்கு மந்திரத்தை, மந்திரத்தை.
தங்கைக்கு மந்திரத்தை உபதேசம் செஞ்சாண்டி, அகிலேறே சென்றாண்டி, அவன் தாண்டி. என்ன வாய் சும்மாடா தண்ணி விட்டாங்க பார்க்கல. இந்த வெள்ளிக்கிழமை வாணா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா இல்லையா? இல்லடா, நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறாங்களா? அதான் வேற ஒண்ணும் இல்லை. அதாவது அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். ரைட் இல்லடா, அது உண்மை. ரைட் இல்லை?
சரிதாம்மா.
ஓகே.
திரும்பி பார்த்தா குழந்தை எழுந்து போதுமா?
இருந்தாலும் என் ராஜா மகமே அன்பே பண்ணுமா?
மகனே!
என்னங்க?
மகனே!
ஏங்க?
சொல்லுமா.
அவரு குத்துட்டா.
ஒரே ஒரு ஊதி விடு.
செத்து போடா.
காலைல வண்டி கொண்டா.
ராஜா.
அப்படியா?
என் தெய்வம் ஏய், ராஜா.
ஒரு நாளைக்கா? நூத்தி போ.
இன்று என்ன?
வெள்ளிக்கிழமை.
மணிமணி சுட்டு விழா.
ஆமா.
அத்தான் உண்மையா சொல்றேன், சபை கீடு அதிகமா இருக்குது.
ஏய். ஏய். அதிகமா இருக்குன்றதா?
யார பண்ணிடலாம்?
என்ன இட்டு?
ஒண்ணு சின்ன பண்ணிட்டா சரியா போகுது.
சத்தியமா இட்டு ரெண்டு பேரும்.
மன்னனா, மன்னனா, ஏ ராஜா நீ வாராயோ, இன்பம் தாராயோ. என்னை போல என்னடா ரெண்டு அப்புறம் கண்ணு போட இல்லையா? அத்தான்,
மகனே, இந்த சிரிப்பே உனக்கு எப்பயுமே இருக்கு.
போய் இன்று முதல் இந்த விடுமுறை நாட்டுக்கு உங்களை மன்னனாக ஆக்குது.
ஏய்.
அறிவு கெட்ட நாயே,
வா.
யார் நாட்டு யாருக்கடி மணிமுடி சூடுறது? என்ன கூட சூட்டியா?
ஏய்,
வா இந்த எந்த பர்சாங்கிற பாரு, எந்த பர்சாங்கிற பாரு, எந்த பர்சா ஒழுங்கா என்னடி குதிக்கிற?
அட பை. ஒரு மேடம் ஒரு மேடம் ஐயோ
குதிக்கிற என்ன என்ன குதிக்கிற? அவ மூஞ்சி பாருங்கப்பா, மூஞ்சி மட்டுமே 300 கிலோ இருக்குது பாரு அவளுக்கு.
இருக்கும்.
எந்த எந்த யாரா மூக்கா எங்க வா.
அடா
நாளைக்கு ஒழுங்கு மரியாதை வரும்போது இந்த மூக்க நீ அர்த்தன் வர குழந்தைங்களும் உன் மூக்க பார்த்து அலறுதுடா.
அட பாவி வலிக்குதோ.
என்னடா இந்த மாதிரி மூக்கு, என்ன இந்த மாதிரி மூக்கா?
கலைச்செல்வா, ஸ்ரீ பாரதி நாடகமன்ற ஓனர் உரிமையாளர் பால சுப்பிரமணியன் கொடுத்திருக்கார் 1 லட்சம்.
ஏ ஆ ஆ ஆ
இன்னொரு 50,000 கொடுத்தாரு வச்சுக்க, இந்த முக்கிய பள்ளி குறைக்கப்படும்.
ஆ மூக்காரத்துக்கு உனக்கு 50,000 வேணுமா? யாருன்னா சேவிங் பண்ணி பிளேடுக்கே கடாச்சிட்டு இருப்பாங்க, அதுல எடுத்து உன் மூக்க அறுத்துக்கோ.
ஏய்
50,000 வேணுமா? 50,000 50,000. இனி உன்னை உயிரோடு விட போவதே கிடையாது.
ஏய், யார் இருக்கா?
அங்க பாரு, எம்ம வரா வந்துட்டான் பாரு. அறிவு கெட்ட நாயி.
அட ஆஹா ஆஹா, நீ யாரோ அருந்த கோலோ. ஓஹோ, இந்த ஊர் என்ன பையன்?
அடியாரு அவ குண்டி தேவடியா.
ஐ
ராத்திரில இருந்து நானும் பாத்துனுக்கிறேன், தள்ளல புள்ளல்ல புள்ளல கிள்ளல்லான்னு கிடக்குறா. என்னதான் பேசுறீங்க?
ஒரு பையன் உனக்கு
என்னடி பேசுற?
யாரப்பா?
யாருடைய விளக்கு உனக்கு தேவை?
யாரடா?
சித்திரவதை செய்த ஐயா கலைச்செல்வி, அவருடைய உடன் பிறந்த அண்ணன் கலைச்செல்வன் நான் தாண்டி டபரா சூத்தி நான் தான்.
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
யாரு இவள யார் தெரியுமா?
யாரு?
என் வருங்கால மனைவி எழிலரசி, சைனா மூஞ்சி.
அடே நான் அவங்க யாரு?
இவ யார் தெரியுமா?
யாரு நம்ம செய்ய குழந்தை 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 உங்க
என் தங்கச்சிக்கு பிறந்த கேள்வி, தங்கச்சிக்கு பிறந்த பொண்ணு. வரேன் நான் சத்தியமா செருப்பாலே அடிப்பட்டான்.
என்னதான்
என்ன மாயிரம் கொடுக்க மாதிரி சிரிப்பு நீ?
ஏய்
ஒத்தனாய் குட்டி போட்ட மாதிரி கத்துறா போரு.
ஏய், கம்பெனிக்கு ஒரு மரியாதை இல்லையா?
என்ன சிரிப்பு அது?
மகளே,
யாரு கிடையாது மகள், யாரு?
நான் யாரும் உனக்கு தெரியுதா? என்னடி மனைங்கிற?
என்னடி யாரு கிடையாது சித்தத்தா?
நான் அந்த சித்தத்தா நீ வேகமா ஓடி வச்ச, வேகமா ஓடி வந்து அம்மா மேல யாரு?
வந்து வந்து
இவ சட்டக்காரி ஒரு கொண்டக்காரி ஒரு ஆம்பளை அடிப்பா மேலே ஏறி ஆடி வாயாடி உன்னை பெத்தவே பேயாடி. கீழே பட போற குழந்தை மேல
ஓ நாத்தாரு, நல்லா இருக்கீங்களா?
அண்ணி நல்லா இருக்க அண்ணி, நல்லா இருக்க அண்ணி.
உங்களோட உடம்பு நல்லா இருக்கிறா? ஐயோ நாத்தாரு, என்ன எங்க பாருங்க, எங்க தான் ரெண்டு பேருமே மௌனமாவே இருக்கிறீங்க.
நான் எங்கடி போறேன்
ஓ நாத்தாரு, அடிச்சே நாயே சிரிக்கடா நாயே,
சொல்லுங்க அண்ணி. போப்பா நாயே பறிக்க துண்ண நாயே,
அடிச்சே நாயே சிரிக்கடா நாயே,
போப்பா நாயே பறிக்க துண்ண நாயே.
நீ வா வா நாயே நாயே நாயே. என்னடா
கொய்ப்பு ஆடாடியா ஏறி நிக்குது அவளுக்கு. அதனால தான் இந்த மாதிரி ஆட்டம் ஆடுனுக்குறா. அவ மட்டான கொய்ப்ப ஏறிக்குது அவளுக்கு.
ஏய் ஏய், வலிக்குதுடி.
வாங்கடியா.
வடிப்பாங்க போட்டு போட்டு.
கிடைக்கிறம்பா கிளம்பிட்ட.
ஏம்மா இவளை அடிக்காதீங்க, இவளுக்கு வலிக்காது.
ஏங்க ஏன் வலிக்காது?
இவன் 30 பெட்ஷீட்டு உள்ள கட்டியான்ட்டுக்கிறா.
நானு ஆறா
நமக்கு தான் கை நோவுன்னா இவளை அடிச்சுங்க இருக்கிறோம். இனி உன்னை உயிரோடு விட போவதே கிடையாது.
என்னவா வேணும் பாரு.
இதான் அந்த கத்தியா? அங்க பாரு.
எங்க வர எங்க வர?
ஏமா ஏமா நிமிர்றிய
அம்மா,
நாட்டு மக்கள் அனைவரத்துல மன்னிப்பு கேட்கணும். கேள்வி ஏய் செருப்பாலே அடிப்பாங்க.
நாங்க அங்க மடப்போம்.
கேள்வி முடிக்கணும்.
இவர்களெல்லாம் இவர்களா
மிகவும் நல்லவர்கள். டேய், எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம அமைதியான முறையில இளைஞர்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, பெரியவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அமைதியா நாடகத்தை கண்டுகளித்த ஒரு நல்ல கிராமம். நல்லவங்களாண்ட மன்னிப்பு கேளு, போராட சொர்க்கம் கிடைக்க முதல் முறையா நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கேள்வி.
இவர்களா இவர்களா நல்லவர்களா?
ஆமா, நல்ல இல்லைன்னா இந்த யூடியூப் சேனல் யாரானுங்க அதை கேட்கற என்ன ஊருன்னு தெரியலப்பா.
ஐயோ,
ஒரு 2 கேமரா வச்சுட்டு போய் தேடி வரைக்கும் உக்காந்து கிடக்குறாங்கப்பா. வேற இருந்தாங்களா?
இவர்களா நல்லவர்களா? சதிக்கார பாவிகள். அந்த ஊர்ல இருக்கிற அனைவருமே சதிக்கார பாவிகள்.
ஏன் என்ன சாதி பண்ணாங்க?
ஏ கூட வந்தாங்க பெண்ணி பாருங்க, 200 பேருக்கு மேல இருப்பாங்க.
ஆமா வராங்களே.
ஆட்டம் பார்க்க வராங்களே, வரும்போது 100 200 எடுத்து வரணும்.
ஏன் என்னத்துக்கா?
என்ன மாதிரி ஆளுங்க கேட்ட வேணும் கொடுக்கறதுக்கு.
ஏன்டி தேவடி உனக்கு கொடுக்க சொல்ற?
ஏன்டா கொடுக்க கூடாது?
நல்லவர்கள் நல்லவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. எனக்கு கொடுத்தாங்க கேளு.
யார் நல்லவங்க?
நானும் நல்லவர்கள், அவன் நல்லவர்கள்.
இவங்களா? நான் கேட்கட்டு, நான் கேட்க மாட்டேன் சொல்ல முடியாது. நாளை தலைவலி. நான் இவ்வளவு பேர் கூட்டத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. யாராவது எழுந்து வந்து எனக்காக ரூபாய் 10 ரூபாய் கொடுத்தா நான் கேட்பேன்.
10 ரூபாவா? 10 ரூபாய் இல்ல 20 ரூபாய் கேளு.
அப்போ நான் கொடுக்க பார்த்தல.
டேய் கேளுறியா?
எனது அருமை தாய்மார்களே, பாவத்தில் பாவம் செய்த பாவி, இதுவும் தேவை இன்னமும் தேவை. நீங்களால் அழுவாதீர்கள், அழுவாதீர்கள்.
ரொம்ப ஆயிரம் நீ சாவரணும்.
எதற்காக எழுதி கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்களால் அழுதுகிற பாவி சொர்க்கமே சேர மாட்டேன்.
மஞ்சள் அண்ணனா
அனைவரும் மனுஷர்களும் புடுங்கிற பரம்பா.
டேய் போய் சுடுகாட்டுல பாரு. ஜெயலரசி, என் தங்கைக்கு கொண்டு வந்த அண்ணன் கொடுத்த சீதன அத்தனை என் தங்கை பெற்ற சொல்லத்துக்கு கொடுத்து அவளையும் அந்த நாட்டுக்கு இளவரசி ஆக்க போறேன். வாழ்க இளவரசி, வாழ்க வாழ்க வாழ்க. திக்கற்றவருக்கு தெய்வம் தானே துணை என்று சொல்லுகின்றார்கள். அன்னை காளிகாம்பாளை செல்லுவோம், நம்முடைய குறைகளை அவளிடத்துல முறையிடுவோம். புறப்பட்டு ஓடிவார்கள்.
மஞ்சளிலே நீராடி.